இந்த ஆசீர்வாதமான நல்ல மாலை வேளைக்காக கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். வந்திருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். சோர்ந்து போகாமல் நாம் ஜெபிக்க இந்த நாட்களிலே நாம் மிகவும் தைரியம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா ஜெபிக்கிற தெய்வ பிள்ளைகள் இருக்கிறது வரையிலும் ஜெபத்தை கேட்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நாம் சோர்ந்து போகாமல் ஜெபிப்போம் என்றால் நம்ம எப்ப ஜெபிப்போம் அதை கேட்கலாம் என்றுதான் கர்த்தர் ஆவலோடு இருக்கிறார். நாம் சோர்ந்து போய் ஜெபத்தை நிறுத்தினா கர்த்தரும் நம்முடைய ஜெபத்தை கேட்க மாட்டார். அநேக நேரங்களில் நாம் ஜெபிக்கிறோம், எதுவுமே நமக்கு சாதகமாக இல்லாத இருக்கும்போது நம் ஜெபத்திலே சோர்ந்து போகிற அனுபவங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வருவதுண்டு. ஆனாலும் இந்த நாட்களிலே ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள் இருக்கிறது வரையிலும் ஜெபத்தை கேட்கிற கர்த்தரும் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருபோதும் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை தள்ளுகிற தெய்வம் அல்ல. இந்த மாலை நேரத்திலும் வந்திருக்கிற தேவ பிள்ளைகளை ஒரு விசை கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. ஆபத்து நேரங்களிலே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்க வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வசனத்தை உங்கள் முன்னாக வைக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம்
அறுபதாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஆமென். எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? ஆமென், ஹல்லேலூயா. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் இனி மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம், முடிந்து போம். அப்போ ஒரு அஸ்தமிக்காத ஒரு சூரியன், மறையாத ஒரு சந்திரன். ஆமென், ஹல்லேலூயா. வாழ்க்கையில கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா சூரியன் அஸ்தமிக்காமல் இருந்தா எப்படி இருக்கும்? எப்பவுமே எப்படி இருக்கும்? எப்பவுமே எப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கும்? பகலான ஒரு நிலைமை, அல்லைன்னா வெளிச்சம் கொடுக்கிற ஒரு நிலைமை. அடுத்து மறையாத சந்திரன். இந்த ரெண்டுமே ஒரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வரும்போது நம்முடைய வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும், நன்மையாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை. இந்த நாளிலே வந்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் தருகிறதான வார்த்தை, உங்கள் சூரியன் இனி, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பது இல்லை. அப்படின்னா எல்லாருக்குமே தனித்தனியாக சூரியன் இருக்கிறதா என்று நீங்க கேட்டீங்கன்னா, உலகத்திலே சூரியன் வெளிச்சம் கொடுக்க ஒரு சூரியனை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆனா நம்ம எல்லாருக்கும் ஒரு நீதியின் சூரியனாகிய கர்த்தர் இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆமென், ஹல்லேலூயா. யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னா கர்த்தர் எப்படி இருக்கிறார்? ஒளியாய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் வெளிச்சமாய் இருக்கிறார் என்று நம்ம பார்க்க முடியும். ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை யாராவது எடுத்தீங்கன்னா வாசிங்க பார்க்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே, அந்த மெய்யான ஒளி.
ஆ ஆ. ஆ, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளிதான் இயேசு கிறிஸ்துவாகிய ஒளி. அந்த ஒளி நம்முடைய இருதயத்திற்குள்ளே, நம்ம குடும்பத்துக்குள்ளே, நம்ம வாழ்க்கையிலே வரும்போதுதான் அஸ்தமிக்காத ஒரு நிலை. நம்முடைய வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட அனுபவங்கள் இருந்தாலும் அதை நாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே தருவார். ஆனா இந்த சூரியன் அஸ்தமித்தால் என்ன சம்பவிக்கும் என்று நாம் வேத வசனத்திலே பார்த்தோம்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே ஒரு வசனத்தை உங்களுக்காக சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். அதனுடைய பதினைந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே, சூரியன் அஸ்தமித்த போது ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரை வந்தது, திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது. அப்போ அஸ்தமித்தால் என்ன சம்பவிக்கும்? அஸ்தமிக்காமல் இருக்கும்போது என்ன சம்பவிக்கும்? சூரியன் அஸ்தமிக்காமல் இருக்கும்போது எங்க பார்த்தாலும் ஒரே வெளிச்சமாக இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. எங்கும் பகலாக இருக்கும். ஆனால் சூரியன் அஸ்தமித்த போதோ கூரிருள், அதாவது கார் இருள் உண்டானது. ஆபிரகாமே, நம்முடைய ஆதி தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு என்ன உண்டானதாம்? திகிலும் காரிருளும். அப்போ ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன், கர்த்தரோடு உறவாடின ஒரு தேவ மனிதன். ஆனா அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு அஸ்தமித்த சூரியன். ஆமென், ஹல்லேலூயா. வாழ்க்கையிலே எப்போதும் எல்லாருக்கும் எல்லாமே வெளிச்சமாக இருக்கும் என்று நம்ம சொல்ல முடியாது. வாழ்க்கை என்பது ஒரு நாளை நம்ம எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒரு ராத்திரியும் ஒரு பகலும் சேர்ந்ததுதான் ஒரு நாள். ஆமென். பகல் பன்னிரண்டு மணி நேரம் இருக்கிறது என்றால் ராத்திரியும் எத்தனை மணி நேரம் இருக்கிறது? பன்னிரண்டு மணி நேரம். அப்ப ரெண்டையுமே கர்த்தர் ஈக்குவலா வைத்திருக்கிறார். அப்போ ஒரு வெளிச்சம் இருந்தா ஒரு ராத்திரி நேரம் வந்துதான் ஆக வேண்டும். வாழ்க்கையிலே சந்தோஷமான அனுபவங்கள் இருக்குமானால் பல நேரங்களிலே மிக கடினமான சூழ்நிலைகளையும் நாம் கடந்து போக வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு தருகிறதான ஒரு வார்த்தை என்னன்னா, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பது இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இனி நம்முடைய சூரியன் அஸ்தமிப்பதில்லை. நமக்குள்ளே வாசமாய் இருக்கிற நீதியின் சூரியனாகிய கர்த்தர், அதாவது இயேசு, ஆமென், நமக்குள்ளே ஒளியாக வாசம் பண்ணுகிற அந்த தெய்வம் நமக்குள்ளே அஸ்தமிக்காமல் இருந்தாரானால் நம்முடைய வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும். இல்லைன்னா அஸ்தமித்து போனால் என்ன உண்டாகுமா? திகிலும் நடுக்கவும். ஆமென். எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, எத்தனை பரிசுத்தவான்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையிலே பிரச்சனைகள், போராட்டங்கள், ஆபத்துகள், மோசங்கள் வரும்போது ஒரு திகிலும் வரும், ஒரு நடுக்கமும் வருகிறது. உண்மைதான். எல்லா தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கேட்டு பார்த்தா சொல்லுவீங்க, பல சூழ்நிலைகளை பல பாதைகளை கடந்து வந்திருப்போம் நாம் எல்லாரும். எப்பவுமே வெளிச்சமா இருந்ததா என்று கேட்டால் இல்லை, இல்லை, இல்லை. பாதி நேரம் வெளிச்சமா இருந்திருக்கும், பாதி நேரம் நம்முடைய வாழ்க்கையில இருளான நேரங்கள் அநேகமாக வாழ்க்கையிலே வந்திருக்கும். ஆனா அந்த இருளான நேரத்துல திகில் ஒரு மனுஷனை தன்னா தானாகவே வந்து பிடிக்கிறது. நாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. நாம் பிரயாணப்பட்டு கொண்டு இருப்போம் என்றால் ராத்திரி நேரங்கள்ல திடீரென்று லைட்டு ஆஃப் ஆனா இந்த நேரத்துல தான் நம்ம எடுத்துக்கொள்வோமே. இப்போ கரண்ட் ஒரு நிமிடம் போனால் நம்ம பயப்பட மாட்டோம், திகில் வராது. ஆனா ஒரு இருட்டு எங்குமே என்ன செய்யும்? ஆளுகை செய்யும். ஒரு இருள் ஆளுகை செய்யும். ஆனா அதே நேரத்துல அதே நேரத்துல திருப்பியும் அந்த பவர் வந்தா, அந்த கரண்ட் வந்து லைட் எல்லாம் எரிஞ்சிட்டுன்னா ஒரு வெளிச்சம் உதிக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம படுகிறதான நெருக்கங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் போன்ற அனுபவங்கள் நேரத்திலே அந்த நீதியின் சூரியனாகிய கிறிஸ்து நமக்குள்ளே உதிக்கும் போது எப்பேற்பட்ட அனுபவத்திலும் ஒரு வெளிச்சம் உண்டாகும். நாம் பயப்பட தேவையில்லை. ஆமென். இருள் வரும்போது ஒரு நடுக்கம் உண்டாகிறது உண்மைதான். எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடுக்கங்கள் உண்டாவது உண்மைதான். ஆமென், ஹல்லேலூயா. எந்த மனிதனாக இருந்தாலும் ஒரு திகில், ஒரு நடுக்கம். ஆமென், ஹல்லேலூயா. தானாக தானாக அது தொற்றிக்கொள்ளும் வாழ்க்கையிலே. ஆனா அந்த வெளிச்சம், அந்த பிரகாசமாகிய கிறிஸ்து நமக்குள்ளே வரும்போது இதெல்லாம் மறைந்து போகும், மறைந்து போகும். இன்னொரு வசனத்தை நம்ம வாசித்தோம்னா மார்க்கு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, சாயங்காலமாகி சூரியன் அஸ்தமித்த போது சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அப்போ சாயங்காலமாகி சூரியன் அஸ்தமித்த பிறகு இங்கே பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் இயேசுவினிடத்துல கொண்டு வர்றாங்க. அப்போ பகல்ல எல்லாம் இவங்க என்ன செய்தாங்கன்னு நமக்கு ஒரு கொஸ்டின் வரும், அப்படிதானே? பகல்ல எல்லாம் இவங்க என்ன செய்தாங்க, ஏன் அழைத்துட்டு வரல? அப்போ நமக்கு இதுல இருந்து ஒரு காரியம் நம்ம புரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு அநேக நேரங்களில் அநேகருக்கு வெளிப்படையாக கிறிஸ்துவினிடத்தில் வருவதற்கு சற்று கடினமாக காணப்படுகிறது. விருப்பம் இல்லாத நிலைமைகளை குறிக்கிறது. ஹல்லேலூயா. பகலான நேரங்களிலே, வெளிச்சமான நாட்களிலே, வெளிச்சமாய் இருக்கிற நேரங்களிலே, அதாவது இயேசுவை அறிந்து கொள்ள, இயேசுவை ஏற்றுக்கொள்ள இன்றைக்கு அநேகருக்கு விருப்பம் இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. இங்கே சூரியன் அஸ்தமித்த போது பல விதமான வியாதிப்பட்டவங்க, பிசாசினால் அடிமைப்பட்டவங்களை என்ன செய்தாங்களா, இயேசுவினிடத்துல கொண்டு வந்து கொண்டு வந்தாங்களாம். ஆனா இயேசு அவர்களை எல்லாம் என்ன செய்தாராம், விடுவித்தாராம். இயேசுவுக்கு மனிதர்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறார்கள் என்பது அவருக்கு காரியமல்ல. எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட நேரத்திலும் அவரை நாடி வருகிற பிள்ளைகளை அவர் விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாளிலே, இந்த மாலை வேளையிலே மிக சுருக்கமாக நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். நம்ம கொஞ்சம் பேரா இருக்கிறோம். ஆவியானவர் நம்மோடு கூட தருகிறதான ஒரு நல்ல வார்த்தை, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பது இல்லை. ஆமென். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இருக்கிறதான கர்த்தர், ஆமென், அந்த வெளிச்சமாகிய தெய்வம் இனி அஸ்தமிக்க போகிறது இல்லை. ஆமென். சந்திரன் இனி மறைவதும் இல்லை. ஏன்னா கர்த்தர் நித்திய வெளிச்சமாய் இருக்க போகிறார். ஒரு எவர்லாஸ்டிங் லைட், ஆமென், ஒரு எட்டர்னல் லைட், ஒருபோதும் தீர்ந்து விடாத ஒரு லைட், ஒரு காலம் அணையாத அணையா தீபம் என்று சென்னையில பாத்தீங்கன்னா பழைய முதலமைச்சர்களுடைய சமாதி இருக்கும். அதாவது அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, அந்த வரிசையில இப்போ கலைஞருடைய சமாதி வேற இருக்கு. இதுல என்ன வச்சிருப்பாங்கன்னா அணையா விளக்குன்னு ஒண்ணு எப்பவுமே எரிந்து கொண்டு இருக்கும். அது கரண்ட்ல அவங்க இது பண்ணி அது எப்படின்னு தெரியல, அவங்க வைத்திருக்கிறாங்க. அது எப்பவுமே அது என்ன செய்து கொண்டிருக்கும், எரிந்து கொண்டிருக்கும். அது ஒரு மனிதனை வழி நடத்துமா என்றால் இல்லை. ஆமென்.
ஹல்லேலூயா. அது ஒரு அணையா விளக்கு, அது எப்பவுமே எரிந்து கொண்டிருக்கும். ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கிறதான வெளிச்சம் என்னன்னா, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். அங்க அந்த வெளிச்சத்தை நம்ம பார்த்தோம்னா நம்ம துக்கங்கள் மாறி போகாது. ஆனா கர்த்தர் நமக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார் என்றால் நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. துக்க நாட்கள் முடிந்து போகும். துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லுகிற ஒரே ஒரு தெய்வம் உண்டு என்றால் அவர் கிறிஸ்து மாத்திரமே. ஏன்னா அவர் வெளிச்சமாய் இருக்கிறார், அவர் ஒளியாய் இருக்கிறார். அந்த ஒளியிடத்திலே கடந்து வருகிறதான ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் அவர் வெளிச்சமாயிருக்கிறார். நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்து கொண்டார் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. இன்னொரு வசனங்களை நீங்க வாசித்தீங்கன்னா, அதே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை யாராவது வாசிங்க பார்க்கலாம். ஏசாயா அறுபது பத்தொன்பது.
இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும்
ம் ஆ
சந்திரன் தன் வெளிச்சத்தை உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார்.
ம் ஆ ஆமென். ஹல்லேலூயா. இங்கே நாம் பார்க்கும்போது நமக்கு சூரியனும் சந்திரனும் அல்ல வெளிச்சம் தருகிறது. ஒரு கிறிஸ்தவ ஒரு ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வருகிறதான போராட்டங்கள், கஷ்டங்கள், கடினமான சூழ்நிலைகளிலே அந்த இருளான அந்த நேரத்திலே நமக்கு வெளிச்சம் தருகிறது சூரியன் அல்ல. அப்படியானால் உலக பிரகாரமான எந்த மனிதனாலும் ஒரு தேவ பிள்ளைக்கு ஆறுதல் தர முடியாது, அடைக்கலம் தர முடியாது. அந்த இடத்திலே கர்த்தரே நித்திய வெளிச்சமாயிருப்பார். ஆமென். இன்றைக்கு எத்தனையோ பிரச்சனைகளோடு, போராட்டங்களோடு, வேதனைகளோடு நீங்க ஒருவேளை இந்த இடத்திலே கடந்து வந்திருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு தருகிறது. எந்த உலக மனிதர்களை நம்பி ஓடினால் நம்முடைய ஓட்டங்கள் விருதாவாகத்தான் போகும். எந்த உலக மனிதர்களும் உலக பிரகாரமான சூரியன்கள் எல்லாமே அஸ்தமிக்கும் போது நீதியின் சூரியன் நமக்குள்ளே உதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. அப்பதான் நம்முடைய துக்க நாட்கள் என்ன செய்யுமா? முடிந்து போகுமாம். அவர் நித்திய வெளிச்சமாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய எத்தனை பேருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. அவர் நித்திய வெளிச்சமாய் இருந்தார். அவர் நமக்கு மகிமையுமாய் இருப்பார். ஆமென். ஹல்லேலூயா. மகிமை நிறைந்த ஒரு தேவன் நம்முடைய வாழ்க்கையில இருந்தார் என்றால், மகிமையின் ராஜா உட்பிரவேசித்தார் என்றால் எல்லா இருள இருளின் ஆதிக்கங்கள், இருளின் அதிகாரங்கள் எல்லாம் அகன்று போகும். இன்னும் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே நீங்க வாசிச்சீங்கன்னா, ஏசாயா முப்பது இருபத்தி ஆறுல அங்கே ஒரு வாக்குத்தத்தம் அருமையாக காணப்படும். ஏசாயா முப்பது இருபத்தி ஆறுல, கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தை போலவும் சூரியனுடைய வெளிச்சம் ஏழத்தனையா ஏழு பகலின் வெளிச்சத்தை போலவும் இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கு பலவிதமான முறிவு, காயங்கள் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும், கிறிஸ்தவ தேவ பிள்ளைகள், ஆவிக்குரிய பிள்ளைகளானாலும் சரி, கிறிஸ்தவர்கள் என்று பெயர் பெற்ற பிள்ளைகளானாலும் சரி, வாழ்க்கையிலே பலவிதமான காயங்கள், அடி காயங்கள். ஆமென். அடி காயம் என்று சொல்லும்போது வடு, ஒரு காயம் வெளியே தெரியும். ஒரு வடு என்று சொல்லும்போது அது யாராலும் அந்த தழும்பு ஒரு நாளும் மாறாது. சிலருக்கு சில காயங்கள், அது மறக்கவே முடியாத சில காயங்கள் இருதயத்தின் ஆழத்துல இருக்கும். ஆமென். அதை அறிகிறவர் கர்த்தர் மாத்திரமே. வெளிப்பிரகாரமாக நம்ம எதையாவது யாரிடமாவது சொன்னால் மாத்திரமே நம்முடைய காயங்களை மனிதன் உணர்ந்து கொள்ளுவான். ஆனால் அடிக்காயம் ஒரு வடு என்று ஒன்று இருதயத்தின் ஆழத்துல இருக்கும்போது அதை அறிந்து கொள்கிறவர் கர்த்தர் மாத்திரமே. அந்த காயத்தை அவர் ஆற்றுகிற ஒரு நாள் உண்டு. ஆமென். ஹல்லேலூயா. யாருக்குமே தெரியாமல் ராக்காலங்களிலும் யாருக்குமே தெரியாமல் தேவ சமூகத்திலே அழுகிறதான தேவ பிள்ளையே, ஹல்லேலூயா, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுடைய மனதின் அடி காயங்களை ஆற்றுகிற நாளாக மாறட்டும். அப்போது எப்படி இருக்குமா? சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தை போல இருக்குமா? ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்திரனுடைய வெளிச்சம், இப்போ சந்திரனுடைய வெளிச்சம் இப்போ வானத்திலே பார்த்தோம்னா இப்போ நைட்டு சந்திரன் இருக்கிறது, அது சூரிய வெளிச்சம் போல இருக்குதா? இல்ல. சந்திரன் சூரியனிடமிருந்து சிறு வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டு அது ராத்திரி ஒரு சின்ன வெளிச்சத்தை மட்டும் கொடுக்கிறது. ஹல்லேலூயா. ஆனா கர்த்தர் தம்முடைய ஜனத்தின முறிவை கட்டும் போது அந்த வெளிச்சம் அந்த ஆத்துமாவுக்குள்ளே வருகிறதான அந்த சந்தோஷம், சந்திரனுடைய வெளிச்சம் எப்படி இருக்குமா? சூரியனுடைய வெளிச்சம் போலவும், அதே நேரத்துல சூரியனுடைய வெளிச்சம் ஏழு பகலின் வெளிச்சத்தை போலவும் பிரகாசமாயிருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. எவ்வளவு இருளான வாழ்க்கை வாழ்க்கையிலே காணப்பட்டாலும் கர்த்தர் காயத்தை ஆற்றும் போது, கர்த்தர் காயத்தை குணமாக்கும் போது, ஏன்னா நம்முடைய இயேசு நல்ல சமாரியன். ஆமென். ஹல்லேலூயா. நல்ல சமாரியன் காயம் கட்டுகிற தேவன், அவர் காயப்படுத்துகிற தேவன் அல்ல. மனுஷன் ஒருவேளை உங்களை காயப்படுத்தலாம், பல சூழ்நிலைகள்ல பல நேரங்களிலே மனுஷன் காயப்படுத்தலாம். ஆனால் அந்த காயத்தை பார்த்து கட்டுகிற ஒரு தெய்வம் இருக்கிறார், அவர்தான் இயேசு கிறிஸ்து. ஆமென். ஹல்லேலூயா. அவர் காயத்தை கட்டும் போது நம்முடைய வாழ்க்கை சூரியனுடைய வெளிச்சம் ஏழு பகலின் வெளிச்சத்தை போல இருக்குமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏழு பகலின் வெளிச்சம் என்று சொல்லும் போது அந்த வெளிச்சத்துக்கு முன்னாக யாருமே நிற்க முடியாது. அந்த அளவு ஒரு வெளிச்சம். ஆமென். அதுதான் கர்த்தருடைய வெளிச்சம். ஆமென். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கைக்கு உள்ளாக கடந்து வந்து அவர் பிரகாசிக்கும் போது அந்த வெளிச்சம் மிக மகிமை உள்ளதாக, மிக மேன்மை உள்ளதாக, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதான எல்லா இருளையும், குடும்பத்தில் இருக்கிறதான எல்லா இருளையும் நீக்குகிற ஒரு வெளிச்சமாக இருக்கும். இந்த மாலை வேளையிலே கர்த்தர் இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவருடைய குடும்பங்களிலும் அற்புதங்களை செய்யட்டும் என்று வாழ்த்துகிறேன். கடைசியாக ஒரே ஒரு வசனத்தை கூட வாசித்து நான் முடிக்க விரும்புகிறேன். மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரம் அதனுடைய ரெண்டு மூன்று ஆகிய வசனங்களை வாசித்தீங்கன்னா, மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரம் அதனுடைய ரெண்டு மூன்று ஆகிய வசனங்களை வாசித்தீங்கன்னா, ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள், துன்மார்க்கரை மிதிப்பீர்கள். நான் இதை செய்யும் நாளிலே அவர்கள் உங்கள் உள்ளங்கால்களின் கீழ் சாம்பலாயிருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா மல்கியா தீர்க்க தரிசனத்திலே ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிப்பார். அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு தேவ பிள்ளை. ஆமென், ஹல்லேலூயா. எல்லாருடைய வாழ்க்கையிலும் நீதியின் சூரியனாகிய கிறிஸ்து உதிப்பாரா என்று கேட்டால் நம்ம சொல்ல முடியாது. கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்திருக்கிற ஒரு தேவ பிள்ளை. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்குள்ள கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரை சிறியோரை அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். ஹல்லேலூயா. எல்லாரும் கேட்டுட்டு தானே இருக்கிறீங்க? கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். அப்போ இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிப்பார், அதன் செட்டைகளின் நிழலில் என்ன உண்டு? செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் உண்டு. அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உதிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் கண்டிப்பாக உதிப்பார். ஒருவேளை இப்போ உலக பிரகாரமான ஜனங்கள் பார்க்கும்போது எல்லாமே அஸ்தமித்த ஒரு சூழ்நிலையில காணப்படலாம். ஆமென். உலக மக்களுடைய பார்வைக்கு ஆராதிக்கிறாங்களே, இவங்க ஆராதிக்க போறாங்க, கோயிலுக்கு போறாங்க, பைபிளை தூக்கிட்டு போறாங்க, ஜெபிக்கிறாங்க, பாடுறாங்க, எல்லாம் செய்யறாங்களே, ஆனா எல்லாமே அஸ்தமித்தது போன்ற ஒரு ஒரு தோற்றம் உலக மக்களுடைய பார்வைக்கு காணப்பட்டால் இந்த மாலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறதான வார்த்தை, என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அதன் செட்டைகளின் கீழே என்ன உண்டாம்? ஆரோக்கியம் உண்டு. ஆமென். எவ்வே எப்பேற்பட்டதான வியாதிகள் பலவீனங்கள் உங்களை மேற்கொண்டு இருந்தாலும் இந்த மாலை வேளையிலே நீதியின் சூரியனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே உதிக்கும் போது ஆரோக்கியம் தானாக வெளிப்படும். ஆமென். சரீரத்தில் எந்த பாகத்திலே, ஹல்லேலூயா, எந்த பாகத்தில எல்லாம் பலவீனம் காணப்படுகிறதோ அந்த பலவீன பகுதிகளை எல்லாம் கர்த்தர் என்ன செய் என்ன செய்வாரா? பலனாக மாற்றுவார். ஒரு ஆரோக்கியத்தை கர்த்தர் தருவார். ஆமென். ஆவியிலே ஒரு ஆரோக்கியம் உண்டாகும், ஆத்மாவிலே ஒரு ஆரோக்கியம், ஒரு பலன் உண்டாகும், சரீரத்திலேயும் கர்த்தர் ஒரு ஆரோக்கியத்தை தருவார். ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றை போல வளருவீங்க, துன்மார்க்கர்களை மிதிப்பீங்க. யார் யார் உங்களுக்கு விரோதமா எழும்பினாங்களோ, யார் யார் உங்களுக்கு விரோதமா பேசினாங்களோ, நீங்க கொழுத்த கன்றை போல வளருகிறதை பார்த்து அவர்களே தானாக மிதிக்கப்படுவாங்க. உங்க கண்களுக்கு முன்பாக நிற்க முடியாதபடிக்கு கர்த்தர் மாற்றுவார். ஆமென், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, இந்த வார்த்தைகளை விசுவாசிங்க, கர்த்தர் உங்கள் மேல் உதிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை. எல்லாரும் ஜெப நிலையில தேவ சமூகத்திலே என் வார்த்தைகளை நான் சுருக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. சமயம் நமக்கு முன்பாக முடிந்து விட்டது. ஆகவே என்னுடைய வார்த்தைகளை நான் முடிக்க விரும்புகிறேன். ஆமென். எல்லாரும் ஜெப நிலையில உன் சூரியன் இனி அஸ்தமிப்பது இல்லை, உன் சந்திரன் இனி மறைவதும் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. உன் சூரியன் உன் சந்திரன் என்று சொல்லும்போது கர்த்தர் நமக்கு உரியவர். ஆமென். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு இயேசுவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டு அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மேலும் கிறிஸ்து உதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆமென். ஹல்லேலூயா. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இதுவரை இருந்த துக்கங்கள், பாரங்கள், ஹல்லேலூயா, இருளான எல்லா அனுபவங்களையும் கர்த்தர் மாற்றுவார். சூரியன் அஸ்தமித்தது போல தோன்றினாலும் நீதியின் சூரியனாகிய கிறிஸ்து இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே உதிப்பார், உங்கள் குடும்பங்களை உதிப்பார். ஆமென். எந்தெந்த பிரச்சனைகளை முன்வைத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களோ அந்த பிரச்சனையை பார்த்து சொல்லுங்க, நீதியின் சூரியனாகிய கிறிஸ்து என் மேல் உதிப்பார். ஹல்லேலூயா. வேலை விஷயமா கர்த்தர் உதிப்பார். சரீரத்துல பலவீனமா கர்த்தர் உதிப்பார். ஹல்லேலூயா. கடன் பிரச்சனையோடு இருக்கிறீங்களா, அந்த விஷயத்திலே கர்த்தர் உதிப்பார். எல்லா இருளான வாழ்க்கையும் கர்த்தர் மாற்றி போடுவார். ஆமென். ஹல்லேலூயா. துக்க நாட்கள் முடிந்து போகும். கர்த்தர் உதிக்கும் போது துக்கம் தானாக வெளியே போகும், இருள் தானாக வெளியே போகும், வெளிச்சம் உள்ளே வந்ததும் இருள் தானாக வெளியே போகும். ஆமென். ஹல்லேலூயா. துக்கம் மாறி சந்தோஷமாக மாறும். ஆமென். ஹல்லேலூயா. நாம் எப்படி இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிறோமோ, எப்படி எடுத்துக்கொள்கிறோமோ அதன் பிரகாரம் ஆமென் கர்த்தர் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இந்த நாளிலே அற்புதத்தை செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. எல்லாரும் வாய்களை திறந்து, ஆண்டவரே என்னுடைய சூரியன் அஸ்தமிப்பது இல்லை ஆண்டவரே, என்னுடைய சந்திரன் இனி மறைவதும் இல்லை ஆண்டவரே, நீரே எனக்கு வெளிச்சமாயிருப்பீராக. எல்லாரும் வாய்களை திறந்து ஒரு நிமிடம் தேவ சமூகத்துல, அப்பா இருளான என்னுடைய வாழ்க்கைக்குள்ளே நீர் வருவீராக தகப்பனே. இருளான என்னுடைய வாழ்க்கைக்குள்ளாக நீர் கடந்து வரும்போது என்னுடைய இருளான ஆண்டவரே எல்லா காரியங்களும் வெளியே போய் ஆண்டவரே அப்பா ஒரு வெளிச்சம் உள்ளே வரும் தகப்பனே, நீர் உள்ளே வருவீர் ஆண்டவரே, நீர் உள்ளே வருவீர். ஆனால் ஆண்டவரே என்னுடைய துக்கம் எல்லாம் மாறி போகும் அப்பா. ஹல்லேலூயா. என்னுடைய துக்கம் எல்லாம் மாறி போகும், என்னுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும் தகப்பனே, எனக்கு ஆரோக்கியம் உண்டாகும் தகப்பனே. ஹல்லேலூயா. எனக்கு என்ன தேவை எல்லாமே சந்திக்கப்படும் தகப்பனே. ஹல்லேலூயா. இனி நான் துக்கமுகமாய் இருப்பது இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. இனி நான் துக்கமுகமாய் இருப்பது இல்லை ஆண்டவரே. நீர் வாக்கு பண்ணி இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த வார்த்தையை அப்படி அப்ளை பண்ணி ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பது இல்லை, உன் சந்திரன் இனி மறைவதும் இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. தைரியமாக தேவ சமூகத்தில் அறிக்கை எடுங்க, கர்த்தரே நித்திய வெளிச்சமாய் இருப்பார். ஆமென். கர்த்தரே நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும், குடும்பங்களிலும், தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இந்த வார்த்தையை அப்ளை பண்ணி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே நீரே எனக்கு நித்திய வெளிச்சமாய் இருங்க அப்பா. ஆண்டவரே நித்திய வெளிச்சம் என்று சொல்லும் போது ஒரு நாள் நம்மை விட்டு இந்த வெளிச்சம் எடுபட்டு போகாது, எடுபட்டு போகாது. ஆமென். ஹல்லேலூயா. இந்த வெளிச்சம் நம்மை விட்டு எடுபடாமல் இருக்கும்போது நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போகும், முடிந்து போகும். ஆமென். ஹல்லேலூயா. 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 சூரியனினி அஸ்தமிப்பதில்லை, சந்திரனினி மறைவதுமில்லை. சூரியனினி அஸ்தமிப்பதில்லை, சந்திரனினி மறைவதுமில்லை. கர்த்தரே நித்திய வெளிச்சமாவாரே, உந்துக்க நாட்கள் முடிந்து போயிற்றே.
கர்த்தரே நித்திய வெளிச்சமானாரே, உன் துக்க நாட்கள் முடிந்து போயிற்றே. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தர் மகிமை உன் மேலுதித்தது. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தர் மகிமை உன் மேலுதித்தது. பூமியையும் ஜனங்களையும் காரிருள் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். பூமியையும் ஜனங்களையும் காரிருள் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தர் மகிமை உன்மேலுதித்தது. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தர் மகிமை உன்மேலுதித்தது. உன் தேசத்திலே கொடுமை கேட்காதே, உன் எல்லைகளில் நாசமும் வாராதே. உன் தேசத்திலே கொடுமை கேட்காதே, உன் எல்லைகளில் நாசமும் வாராதே. உன் மதில்களை ரட்சிப்பென்று சொல்வாய், உன் வாசல்களை துதி என்று சொல்வாய். உன் மதில்களை ரட்சிப்பென்று சொல்வாய், உன் வாசல்களை துதி என்று சொல்வாய். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தர் மகிமை உன்மேலுதித்தது. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தர் மகிமை உன்மேலுதித்தது.